திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் நூல். எல்லா மக்களுக்கும் பொருந்துகின்ற அறக்கருத்துக்களைக் கொண்ட நூல். எனவே அது உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. இந்நூலை இயற்றியவர் பெருந்தகை திருவள்ளுவர்.
இந்நூல் மூன்று பிரிவுகளாகப் பிரிக்கப்பட்டுள்ளன. அவை முப்பால் என்றழைக்கப்படும். அந்த முப்பால் எனப்படுவது அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றேயாகும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இவற்றிலுள்ள அதிகாரங்கள் மொத்தம் 133 ஆகும். அதிகாரத்திற்கு 10 குறள் விகிதம் மொத்தம் 1330 திருக்குறள்கள் உள்ளன. திருக்குறளிலுள்ள இயல்கள். திருக்குறளில் மொத்தம் 8 இயல்கள் உள்ளன. சிலர் 13 என்றும் கூறுவர். அந்த இயல்கள் எவையெனில், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல் மற்றும் அரசியல், அங்கவியல், ஒழிபியல்.
களவியல், கற்பியல் ஆகியவை. அதிகாரம் 1 பாயிரவியல் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டிருக்கிறது. இதுவே முதல் திருக்குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளைத் தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மைப் புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழிப் பிறக்கும் தீய ஆசைகளை அழித்துக் கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையைப் போக்குவது கடினம். அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலான கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாகிய கடலை நீந்திக் கடப்பது கடினம். கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலைக் கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது.